வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. நான் உங்கள் நாகராஜன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிராம உதவியாளர் தேர்வுக்கு வந்து இன்டர்வியூன்னு சொல்லி வைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க, ஸோ அதுக்கெல்லாம் ஆன்சர் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது தெரியாமல் போயிடாதீங்க. ஏன்னா இன்டர்வியூ அப்படிங்கும்போது ஒரு பத்து கேள்வி கேட்டாங்கன்னா உங்களை பற்றி ஒரு ரெண்டு கேள்வி கேட்டு இந்த வருவாய்த்துறை சார்ந்து எந்தெந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்னு தான் பார்ப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வருவாய்த்துறை சார்ந்து தெரிஞ்சுட்டு போங்க. ஸோ உங்களுக்கு இது பிடிஎஃபாகவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். நீங்கள் படிச்சுட்டு போனாலே போதும், எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து seven five nine eight four zero one double zero nine இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஜிபே நம்பர் அனுப்புவோம். ஹண்ட்ரட் ருபீஸ் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா பிடிஎஃபும் அனுப்பிச்சி வச்சுருவோம். ஸோ அதில் என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் மாவட்டத்துடைய முழு விவரமும் கவர் ஆயிரும். கலெக்டர் யார், மினிஸ்டர் யார், அதே மாதிரியே வருவாய்த்துறையில் என்ன மாதிரியான கேள்விகள் இருக்கும், எப்படி நம்ம எஸ்ஏ எழுதலாம், எல்லாமே ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். சரிங்களா? சரி வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம நிறையா வீடியோ இது மாதிரி பார்த்துருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாலு கேள்வி அஞ்சு கேள்வி பார்க்க போகிறோம். ஸோ பிறப்பு இறப்பு குறித்த பதிவேடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ரொம்ப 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 முக்கியமான கேள்வி. ஏன் இவ்வளோ ரொம்ப போடுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிறப்பு இறப்பு அதிகாரி அப்படின்னு தான் நீங்கள் விஏஓ ஆஃபீஸுக்கு போங்க, பக்கத்தில் இருக்க விஏஓ ஆஃபீஸ்க்கு பிறப்பு இறப்பு பதிவு செய்யும் அதிகாரினே அந்த டைட்டில் வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால் பிறப்பு இறப்பு குறித்து எந்த பதிவேட்டில் எழுதுவாங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கணக்கு எண் பத்தொம்போது, அதாவது பத்தொம்போதாம் நம்பர் புக்கில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பிறப்பு இறப்பு குறித்து ஒரு கிராமம் இருக்குன்னா அந்த கிராமத்தில் வந்து எத்தனை பிறப்பு நடந்திருக்கு இந்த மாதம், எத்தனை இறப்பு நடந்திருக்கு, இன்னைக்கு ஏதாவது புதுசாக நடந்திருக்கா, யாராவது தற்கொலை பண்ணி இறந்துருக்காங்களா, இல்லை சுயமாக வந்து இறந்துருக்காங்களா, அதாவது உடல்நிலை சரியில்லாமல் இறந்துருக்காங்களா, இல்லை யாராவது கொலை செய்யப்பட்டிருக்காங்களா, எல்லா விவரமுமே பக்காவாக அதில் எழுதி வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஒரு குட்டி கலெக்டர்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, ஒரு போலீஸ் செய்ய வேண்டிய அத்தனை வேலையுமே ஒரு விஏஓவும் செய்வார். இப்போ நம்ம வந்து வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுங்கிறனால ஒரு குட்டி கலெக்டருக்கு பிஏவாக நம்ம இருப்போம். சரிங்களா? ஸோ நமக்கு வந்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பிறப்பு இறப்பு பற்றி முழு விவரமும் நமக்கு தெரியும். சரியா? மழை பெய்த அளவை குறிப்பிடும் பதிவேடு எதுன்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா புக் நம்பர் டுவெண்ட்டி எதை பற்றி குறிப்பிடுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா, மழை பெய்த அளவு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு மழை பெய்யும். எப்பயுமே ஒரே மாதிரி பெய்யாது. இந்த வருஷம் வந்து வறட்சி, இந்த வந்து கிராமத்தில் வந்து வறட்சி, அதுக்கு வந்து மானியம் தர்றோம், இல்லை வெள்ளத்தினால பாதிப்பு அதனால மானியம் தரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அது எதை வச்சு சொல்கிறாங்கன்னா இந்த புக்கை வச்சு தான் சொல்லுவாங்க. ஸோ ஆமாம், இந்த மாவட்டத்தில் வந்து இந்த கிராமத்தில் வந்து இவ்வளோ மழை பெஞ்சதுனால வறட்சி ஏற்பட்டிருக்கு, இல்லை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இதை பார்த்து தான் கொடுப்பாங்க. ஸோ கணக்கு எண் இருபது தான் மழை பெய்த அளவை பற்றி குறிப்பிட்ட பதிவேடு. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, கால்நடைகள் குறித்த பதிவேடு. இப்போ நிறைய பேர் ஒரு வீட்டில் வந்து ஒரு பத்து மாடு வச்சுருப்பாங்க. ஒரு நிலத்துல வந்து ஒரு பத்து இருபது கோழிகள், கோழி கோழி பண்ணை மாதிரி வச்சுருப்பாங்க, இல்லை எருமைகள் வச்சுருப்பாங்க, இல்லை ஆடு வச்சுருப்பாங்க. இதை ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து குறித்து வச்சுருப்பாங்க. இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் பெரிய பணக்காரராக இருக்கீங்க, ஒரு அஞ்சு ஏக்கர் நிலத்துக்கு மேலே வச்சுருக்கீங்க, டிராக்டர்லாம் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் குறிப்பிட்டு வைக்கிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு வைக்கிறது பார்த்தீங்கன்னா கணக்கு எண் இருபத்தி ஒன்று. எத்தனை கால்நடைகள் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்தில் ஒவ்வொருத்தரை பற்றியும் அதில் குறிப்பிட்டு வச்சுருப்பாங்க. சரிங்களா? அது கணக்கு எண் இருபத்தி ஒன்று. அதுக்கடுத்து பாருங்க, கைப்பற்றப்பட்ட நிலம். அதாவது ஒரு ரோட்டுக்காக இப்போ ரோடு போடுறாங்கன்னு சொல்லி உங்கள் நிலத்தை வந்து கைப்பற்றியிருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏதாவது ஒரு கோயில் நிலத்துக்காக கைப்பற்றியிருப்பாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு கிராமத்தில் வேற ஏதாவது ஒரு பாலம் கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு எதுக்காக ஒன்று கைப்பற்றிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கைப்பற்றப்பட்ட நிலங்களை பற்றி குறிப்பிடுறது தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கணக்கு எண் இருபத்தி மூணு. கனிம வளங்கள் சுரங்கங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அரிட்டாப்பட்டி, மதுரைக்கு பக்கத்தில் அரிட்டாப்பட்டியில் வந்து டங்ஸ்டன் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லவுமே அங்கே வந்து டங்ஸ்டன் இருக்குன்னு சொல்லிட்டு போராட்டம்லாம் நடந்துச்சு, பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள்லாம் நடந்திருக்கும். மீத்தேன் எடுக்கிறாங்க, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கனிம வளங்களை பற்றி குறிப்பிடக்கூடிய பதிவேடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கணக்கு எண் இருபத்தி நாலு. ஸோ அஞ்சு கேள்வி பார்த்துருக்கோம். பத்தொம்போதுங்கிறது பிறப்பு இறப்பு பதிவேடு, மலை பற்றிய பதிவேடு இருபது, இருபத்தி ஒன்று கால்நடைகள் பற்றினது, இருபத்தி ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா கைப்பற்றப்பட்ட நிலங்கள் பற்றினது, இருபத்தி நாலு பார்த்தீங்க அப்படின்னா கனிம வளங்கள் பற்றினது. ஸோ இந்த அஞ்சு கேள்வியை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க, ரொம்ப ஒரே நாளில் போட்டு டம்ப் பண்ணாதீங்க. டெய்லி அஞ்சஞ்சு கேள்வியாக படிச்சீங்கன்னா ஈஸியாக பத்து நாளில் சிலபஸை முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு புரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க, அவங்களும் படிக்கட்டும் பாவம். சரிங்களா? டாட்டா.